காலை வணக்கம். சேனலை பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கிட்டும் ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல ஒரே request, do share and subscribe the channel. நிறைய என்டர்டெய்னிங்கான ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. ஸோ எல்லாரையும் பாருங்கள், ஒரு தம்ஸ் அப் போடுங்க, ஒரு கமெண்ட் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னைக்கு வந்து வலைதளமாக இருக்கட்டும், இல்லை எனி அதர் சோஷியல் மீடியா, இல்லை வேர்ட் ஆஃப் மவுத் ப்ரொமோஷனில் இப்போ நோம்பு மாதத்தில் நான் அடிக்கடிக்கு எல்லார்ட்டையும் கேட்குற சில விஷயங்களை பற்றி நான் தமிழ் மாநில முஸ்லீம் லீக் தலைவர் ஐயா ஷேக் தாவூதிடம் சில அந்த நான் எனக்கு இருக்கிற கேள்விகள், நான் அடுத்தவங்கள்ட்ட இருந்து கேள்விப்பட்ட கேள்விகள் எல்லாத்தையும் நான் இப்போ கேட்க போகிறேன். ஐயா வணக்கம். ஐயா எனக்கு இப்போ வந்து நேற்று முந்தா நேற்று நான் சில பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது நோன்பை பற்றி அவங்க எனக்கு சில கருத்துக்களை சொன்னாங்க.
வணக்கம்.
அப்போ சொல்லும் போது என்ன சொல்கிறாங்க, நோன்பு திறக்கும் போது ரொம்ப கலோக்கியலாக சொல்லணும்னா பறக்காவட்டி மாதிரி சாப்பிடக்கூடாது, அப்புறம் பேரிச்சம்பழத்தை இப்படித்தான் நீங்கள் சாப்பிடணும், இந்த பொசிஷனில் உட்காந்து தான் சாப்பிடணும், தண்ணி குடிக்கிறது இப்படித்தான் குடிக்கணும், நோன்பு கஞ்சி இப்படித்தான் குடிக்கணும் அப்படின்னு ஒரு வரைமுறைகள் சில கேட்டகரியை சொல்கிறாங்க. அந்த மாதிரி உண்மையிலே இருக்குங்களா ஐயா?
இப்போ அதில் சொன்னதில் சில விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பகல் பூரா பட்டினியாக இருந்துட்டு எடுத்த உடனே நம்ம வந்து அதிகமாக உணவை உட்கொண்டாலும் அது பிரச்சனையாக இருக்கும். அதனால் தண்ணீரை தான் முதல்ல குடிக்கணும். ஜூஸ் இருந்தால் ஜூஸ் குடிக்கலாம், இல்லை தண்ணிகள் இருந்தால் தண்ணி, பெரும்பாலும் இளநீ இருந்து முதல்ல குடித்தா ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் நீங்கள் பேரிச்சம்பழம் தான் அப்படின்னு சொல்கிறது என்ன அப்படின்னா, அரபு நாட்டில் பேரிச்சம்பழம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அந்த காலகட்டத்தில் அங்கே விளையிற பழம் வந்து பேரிச்சம்பழம்.
ம்
அதனால பேரிச்சம்பழத்தை வச்சு அவங்க நோன்பு திறந்தாங்க.
ம்
ஸோ இப்போ அதனால நம்ம பேரிச்சம்பழத்தை வச்சு தான் நோன்பு திறக்கணும்னு ஏதாவது சட்டமாட்டா அது கிடையாது.
ஓ, எந்த ஹதீஸ்லயும் அந்த மாதிரி சொல்லப்படலையா?
அந்த மாதிரி இல்லை, பேரிச்சம்பழத்தை வச்சு தான் நீங்கள் நோன்பு திறக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ பேரிச்சம்பழம் விளையாத நாட்டில் என்ன பண்ணுவீங்க?
ம் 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 ம்
இப்போ எங்கள் ஊரில் பேரிச்சம்பழம் விளையலை, இல்லை ஒரு நாட்டில் பேரிச்சம்பழம் கிடையாது, இல்லை இறக்குமதி பண்ணக்கூடிய அளவுக்கு வசதி வாய்ப்பு இல்லை, அப்போ என்ன பண்ணுறது?
ம் ம் இல்லை. ம் ம் ம்
அப்போ அங்கே இருக்க பழத்தை வச்சு தானே நோன்பு திறக்கணும். அப்போ அந்த நோன்பு திறக்கணுடைய அந்த வார்த்தை என்ன சொல்கிறோம், அல்லாஹ்வுடைய ரிசக்கை கொண்டு அல்லாஹ்வின் பெயரால் வைத்த நோன்பை நாங்கள் திறக்கிறோம், உங்கள் ரிசக்கின் மூலமாக சொல்லி தான் திறக்கிறோம்.
கண்டிப்பா. ம் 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 ம்
அந்த நோன்பு திறக்கிறது கூட அந்த நீயத்தே அதுதான்.
ம் ம் ம்
அப்போ அல்லாஹ் கொடுத்துருக்கிற ரிசக்கு உங்கள்ட்ட அங்கே என்ன இருக்கோ அதை வச்சு திறக்க வேண்டியது. அதில் வந்து இப்படித்தான் திறக்கணும் அப்படித்தான் திறக்கணும்னு அதுக்கு எதுக்கும் சட்டம் கிடையாது.
ஓ, ஸோ அந்த உட்கார பொசிஷன்லாம் இப்படி தான் நீங்கள் உட்காரணும், டேபிளில் உட்காரக்கூடாது.
அதெல்லாம் ஒன்று, அதாவது ஒழுக்கம் சிலுக்கமாக உட்காரணுமே தவிர, இப்போ அந்த காலத்தில் வந்து டேபிள் சேர் கிடையாது, அதனால கீழே உட்காந்து தான் எல்லாம் இது பண்ணியிருப்போம் கொண்டிருப்போம்.
ம் ம் சரி.
இப்போ வந்து டேபிள் சேர் இருக்கிறதுனால வசதி வாய்ப்பில் உள்ளவங்க, இப்போ எந்திரிக்க முடியாதவங்க, நடக்க முடியாதவங்க, வயசானவங்க என்ன பண்ணுவாங்க?
ம். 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 ம்.
உட்காந்தா எந்திரிக்க முடியாதவங்க என்ன செய்யறது?
ம். ம்.
இப்போ நீங்கள் பள்ளிகளில் கூட தொழுகும் போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உட்கார்ந்து சேர்ல உட்காந்து தொழுகலாம்.
சரி.
மக்காவிலே சேர்ல உட்காந்து தொழுகலாம்.
ஓ, it is allowed.
ஆமாம், அதனால அந்த இதுல எல்லாம் ஒன்றும் கிடையாது.
Okay. ம்.
முடிஞ்சவங்க கீழே உட்காருங்க, முடியாதவங்க சேர்ல உட்காந்து தொழுகலாம்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி இது நோன்பு திறக்கும் போது உங்களுக்கு உள்ள வசதியை பொறுத்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நோன்பு திறக்கிறதுல தப்பு ஒன்றும் இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ம். ம். இப்போ அதில் இன்னொரு கேள்விங்க. இப்போ நீங்கள் நோன்பு திறக்கும் போது எனக்கு நீங்கள் வந்து அந்த ஓதுறீங்க இல்லையா, அது எனக்கு அரபியில் சொல்ல தெரியல, இல்லை அது என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியல. அப்போ நான் எனக்கு தெரிஞ்ச தமிழில் சொல்லலாமா?
கண்டிப்பாக சொல்லலாம். அல்லாஹுமா லக்ஸமுத்து வபிக்க ஆமந்து அலா ரசிக்க ரிசக்கிக்க அப்தர்த்துன்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அப்படின்னா அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் அல்லாஹ் கொடுத்த ரிசக்கை கொண்டு இந்த நோன்பை வைக்கிறேன், இந்த நோன்பை திறக்கிறேன், இதுதான் அதில் உள்ளது.
ம். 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 அதோட அர்த்தம். ம்.
ஆமாம். அப்போ நீங்கள் வந்து அதை உங்களுக்கு தமிழில் இப்போ நீங்கள் எல்லா பாஷக்காரவங்களும் அரபுல தான் சொல்லணும்னு ஏதாவது இருக்கா?
ம். ம்.
இப்போ எல்லா பாஷையிலையும் வந்து குரான் மொழிபெயர்ப்பாயிருக்கா இல்லையா?
ம். ஆமாம், டிரான்ஸ்லேஷன் இருக்கு கண்டிப்பா.
ஆங்கிலத்தில் இருக்குது, இங்கிலீஷில் இருக்குது, தெலுங்குல இருக்குது, மலையாளத்தில் இருக்குது, தமிழில், எல்லா பாஷையிலையும் இருக்குது, உலகத்தில் இருக்க எல்லா பாஷையிலையுமே இருக்குது.
சரி. ஆ.
அதனால் இறைவனுக்கு எல்லா பாஷையுமே தெரியும்.
ம். ம்.
இறைவனுக்கு வந்து ஏன்னா இறைவன் படைத்த மக்கள் அவங்க.
ம்.
ஏன்னா அல்லாஹ் வந்து ஹதீஸ்லேயும் சரி மற்ற குரான்லேயும் பல இடங்கள்ல சொல்கிறாங்கன்னா பல காலகட்டங்களில் 1,25,000 ரசூல்மார்களை இறக்கியிருக்கோம்.
ம். ம். ம்.
பல காலகட்டங்களில் அவங்கள பல ஊர்களில் பல மொழிகளில் இறக்கியிருக்கோம் நபிமார்களை.
ம். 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 ம்.
அப்போ அதனால எல்லா மொழியும் அல்லாஹ்வுக்கு தெரியுங்கிறதுக்கு இது ஒன்றே உங்களுக்கு சாட்சி.
ம். ம். ம்.
அதனால நீங்கள் எந்த மொழியிலையும் நோன்பு வைக்கலாம், எந்த மொழியிலையும் நோன்பு திறக்கலாம். ஏன்னா வைக்கிறதுக்கான முறை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தது சுன்னத்து.
ம். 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 ம்.
இத்தனை மணிக்கு தான் சகர் வைக்கணும், இத்தனை மணிக்கு தான் நோன்பு திறக்கணுங்கிறது அந்த டயத்தை நீங்கள் குறிக்கோளோட செய்கிறதுங்கிறது சுன்னத்தான காரியம்.
வைக்கணும். ம். தொறக்கணும். ம். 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 ம்.
அதை வைக்கணும்.
சரிங்க ஐயா. இப்போ என்னோட அடுத்த கேள்வின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பேர் வைக்கிறதுலையுமே ரொம்ப ஃபேஷனபுளாக ரொம்ப ட்ரெண்டிங்கான பேரெல்லாம் வைக்கிறாங்க. அது எல்லா மதத்தை சார்ந்தவங்களும் சரி. ஆனால் வந்து சில பேர் என்ன சொல்கிறாங்க, இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவங்க அந்த இஸ்லாமிய ஒட்டிய பேரை மட்டும்தான் நீங்கள் வைக்கணும், வேற மாதிரி ஃபேஷனபுளாக ட்ரெண்டிங்காலாம் நீங்கள் வைக்கக்கூடாது, அது வந்து நீங்கள் வாயிலையும் நுழைய மாட்டேங்குது, ரெண்டாவது வந்து அது வந்து உங்கள் இஸ்லாம் மார்க்கத்தில் ஏற்றுக்கவும் படாதுங்கிறாங்க. அதை பற்றி உங்கள் கருத்து என்னய்யா?
இல்லை, இதுக்கு வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும்போதே கேள்வி எல்லாம் கேட்கப்பட்டிருக்கு, ஹதீஸுகள்லையும் சொல்லப்பட்டிருக்கு.
ம். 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 ம்.
அபுஹோசன் சொன்னாக்கா ஹோசன்னா குதிரை, குதிரையுடைய அப்பேன்னு அர்த்தம்.
ம். சரி. சரி.
அபுபக்கர்னு சொன்னாக்கா ஆடுக்கு அப்பேன்னு அர்த்தம்.
சரி. ஆ.
அப்போ இப்படி ஜமல் அப்படின்னு சொன்னால் ஜமல் ஜமல் ரெண்டு இருக்கு.
ம். ரெண்டு இருக்கு.
ஆமாம், மலையும் ஒட்டகமும்.
ஓகே. ஒட்டகமும். ம். ம்.
அப்போ இப்போ அந்த மாதிரிலாம் பேர் வச்சுருக்கோம் நம்ம இஸ்லாத்தில்.
ஆமா இருக்கு.
ஜமால் வச்சுருக்கோம், ஜமல் வச்சுருக்கோம், ஜமீல் வச்சுருக்கோம்.
ம். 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 ம்.
அப்போ இப்படியெல்லாம் பேர்கள் இருக்கும்போது அப்போ அந்த இந்த மாதிரியெல்லாம் கேட்கும்போது அப்போ முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா பேருங்கிறது ஒரு அடையாளம், அவரை கூப்பிடுறதுக்கு ஒரு அடையாளம்.
ம். ம். ம்.
நீ எப்படி வேணாலும் வச்சுக்கலாம்ப்பா, எதை வச்சு வேணாலும் கூப்பிடலாம்.
ம். ம்.
அவருக்கு ஒரு பேரை வச்சுட்டோம்னா அந்த பேரை வச்சு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா அவர் திரும்பி பார்ப்பார்.
ம்.
அதனால நீங்க பேராக எதை வேண்டாலும் வச்சுக்கலாம், அது இப்படித்தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா இஸ்லாமிய பேர்களை ஒட்டி வைக்கும் போது உங்களுக்கு என்ன அதுல உள்ள முன் அனுபவம் என்னவா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த பேர்கள் நிறைய உலகம் பூரா இருக்கிறதுனால இந்த பேரை சொன்னவனே இவர் இஸ்லாமானவர்னு தெரியும்.
ஆமா, பேரை வச்சு கண்டுபிடிச்சிடுவாங்க. கரெக்ட்.
ஆமா, இந்த பேரை சொன்ன உடனே இவர் இஸ்லாமானவர்னு தெரிஞ்சிடும்.
ம். ஓகே ஓகே,
அப்படி இல்லாத பேர்களை நீங்க வச்சுக்கிற போது என்னன்னா, இவர் இஸ்லாமா இஸ்லாம் இல்லையான்னு ஒரு டவுட் அவருக்கு வரும்.
புரியுறது. ஒரு ஐடென்டிஃபிகேஷனை கிராஸ் பண்ணி போற மாதிரி ஆறுது.
இஸ்லாமானவர்களுக்கு ஆமா ஒரு டவுட் வரும்.
ம்.
அதுக்குமே நீங்க தாடி தொப்பியோட இருந்தீங்கன்னா, சுண்ணத்தோட இருந்தீங்கன்னு சொன்னாக்கும் உங்களுக்கு அதுக்குமே அவங்களுக்கு டவுட் வராது.
ஆமா.
பெரும்பாலும் இந்த பேர் அந்த பேர்களை அந்த பழைய இஸ்லாமிய பேர்களை ஒட்டிய பேர்களா நீங்க வச்சீங்க அப்படின்னு சொன்னாக்கும் உடனே தெரிஞ்சிடும் இவர் இஸ்லாமானவர்னு.
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
ஆண்களாக இருந்தாலும் சரி, அது பெண்களாக இருந்தாலும் சரி.
பெண்களாக இருந்தாலும் சரி. ம் ம்
ஸோ இப்போ அதனால அதை ஒட்டிய பேர்களை ஏன் வைக்கிறதுனா இதனால தான் வைக்கிறது.
ம்.
மற்ற பேர்கள் வைக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது, அது அவங்கவுங்க விருப்பம்.
விருப்பம். அடுத்து வந்து நோன்பை பற்றி தான் திருப்பி நான் கேள்வி கேட்குறேன். சில பேர் வந்து நோன்பு வைக்கிறாங்க, சில பேர் நோன்பு வைக்காம இருக்காங்க. அவங்க வந்து டயபெட்டிஸ் பேஷண்ட்டாக இருக்கலாம், இல்லை மற்றபடி அவங்களுக்கு உடலில் பிரச்சனைகள் இருக்கலாம், மாத்திரையை சாப்பிட்றவங்களா இருக்கலாம், ப்ரெக்னென்சியில் இருக்கிறவங்க இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது சர்டன் ஒரு அட்வைஸ், நீ நோன்பு வைக்கலனா பாவாளி, அதெல்லாம் உடம்பெல்லாம் என்ன செய்ய போகுது, நோன்பு திறந்ததோட நீங்கள் மாத்திரையை போட்டுக்கலாம், அப்படிலாம் ஒன்றும் செய்யாதுன்னு ஃபோர்ஸ் பண்ணி கம்பல்ஷன் பண்ணி நோன்பு வைக்க சொல்கிறவங்களையும் பார்த்துருக்கேன். அதுக்கு ஒரு அட்வைஸ் படலமே கொடுப்பாங்க. ஸோ எந்தெந்த கண்டிஷனில் நோன்பு வைக்கலாம், வைக்காம போகலாம்?
இது வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிற காலகட்டங்களிலே கேட்கப்பட்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் பதில் சொல்லியிருக்காங்க. ஹதீஸ்கள்லேயும் இருக்குது, புகாரி திர்மிதி எல்லாத்துலேயும் நீங்கள் பார்க்கலாம்.
ம் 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 ம்.
என்ன அப்படின்னா, கர்ப்பமாக இருக்கிறவங்க நோன்பு வைக்க வேண்டியதில்லை, அவங்களுக்கு அலவுடு.
Allowed, okay. பர்மிஷன் இருக்கு.
அதே மாதிரி ஆமாம், மாத விளக்கில் உள்ளவங்களுக்கு அலவுடு, அவங்க நோன்பு வைக்க வேண்டியதில்லை.
ம். அலவுடு. ம். வேண்டியதில்லை. ஆ.
அதே மாதிரி உடல் நலம் சரியில்லாதவங்களுக்கு அலவுடு, நோன்பு வைக்க வேண்டியதில்லை.
அலவுடு. ம். அது வந்து வயசானவங்களும் சரி, யங்ஸ்டர் யார் உடல்நல சரி இருந்தாலும்.
எங்க யாராக இருந்தாலும் சரி.
ம். சரி.
பிரயாணத்தில் இருக்கும்போது நோன்பு வைக்க வேண்டியதில்லை. ஏன்னா கடினமான பிரயாணமாக இருக்கும்போது நோன்பு வேண்டியதில்லை, அதுக்கு அலவுடு இருக்குது.
ம் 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 ம்
அப்போ அதை வந்து அப்புறம் நீங்கள் மாற்றி வச்சுக்கலாம்.
ம் ம் ம்
உங்களுக்கு நோன்பு கழிஞ்ச உடனே அந்த விடுபட்ட நோன்பு வச்சுக்கலாம். இல்லைன்னா அந்த நோன்புக்கு உண்டான காசை கொடுத்து மற்றவங்களை, அதாவது உணவு, அதுக்குள்ளே உணவு அதெல்லாம் கொடுத்து மற்றவங்கள உணவு வைக்க சொல்லிக்கலாம், நோன்பு வைக்க சொல்லிக்கலாம்.
ம் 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 ம். நோன்பு வைக்க சொல்லலாம். ம்
அப்படி அந்த இது அளவு பண்ணப்பட்டிருக்கு.
ம் ம்
அதனால் இதில் ஒன்றும் ஃபோர்ஸ் பண்ணுறதுக்கு உடம்பு சரியில்லை. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி டயபெட்டிஸாக இருக்கிறவர் சக்கரை லெவல் கூடி போயிடும், பட்னியாக இருந்தாலும் கூடி போயிடும்.
ம். ஆமா. அதே மாதிரி பிபி இருக்கிறவங்க எல்லாம் இருக்கவங்க.
நம்ம பிபியாக இருக்கிறவங்க, மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்க, அதுக்கு தான் உடல் நலம் இல்லாதவங்க, அந்த இதில் அவங்களுக்கு வந்து அது எக்ஸம்ஷனு.
ம் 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 ம்.
அதனால் அவங்க வைக்க வேண்டியது இல்லைங்கிறத முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காலத்தில் அது சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க.
ஹதீஸ்கள்லாம் இருக்குது.
ஓகே. இப்போ இந்த நோன்பு வைக்கிறதோட ஃபஸ்ட்டு வந்து அட்வான்டேஜஸ் என்ன, எதுக்காக வேண்டி நோன்பு வைக்கிறாங்க? இப்போ நிறைய பேர் கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு 10 நோம்பில் நீங்கள் இதை தான் ஓதணும், நீங்கள் இந்த துவாவை தான் கேட்கணும், அப்போ தான் உங்கள் வீட்டில் வந்து ரிசக்குன்னு சொல்கிறது லக்ஷ்மி வரும் உங்கள் வீட்டில். ரெண்டாவது 10 நாள் வந்து நீங்கள் மறுமையில் நீங்கள் இறந்து போன பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு இது கிடைக்கிறதுக்கு டோர் டு பாரடைஸ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நீங்கள் வந்து இந்த நோன்பை வைக்கிறீங்க. மூணாவது 10 நாள் அடுத்த வாழ்கிற வாழ்க்கையை நல்லா வாழணும்னு சொல்லி இந்த நோன்பு வைக்கிறீங்க. நோம்போட சயின்டிஃபிக் ஃபேக்டர் என்ன? நோன்பு வைக்கிற காரணம் என்ன?
இது வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும்போது ஐங்கடமைகளில் ஒரு கடமை ஆமாம், நோன்பு வைக்கிறது 5 கடமைகளில் ஒரு கடமை.
ஃபாஸ்டிங், நோன்பு வைக்கிறது.
அந்த 5 கடமைகள் உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் இப்பவும் சொல்லிடுறேன்.
ம்
அதாவது கலிமா, ஜக்காத், அதாவது ஈமான் கொள்வது கலிமா, அதுக்கப்புறம் தொழுகை, 5 வேளை தொழுகை, ஜக்காத்து, நோன்பு, ஹஜ்ஜு, இது உங்கள் மேலே கடமையாக்கப்பட்டிருக்கு.
ம் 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 சரி. ம் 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 சரி. ம் இந்த 5 கடமை.
ஆமாம், அதில் ஒன்று தான் இந்த நோன்பு.
ம் ம் நோன்பு வைக்கிறது. ம்
சரி, இந்த நோன்பு வைக்கும்போது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும்போது சஹாபாக்கள்லாம் கேட்கும்போது நிறைய ஹதீஸ்கள்ல அதில் எல்லாம் சொல்லது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழை எளிய மக்களுடைய பசியை நீங்கள் உணர முடியும், பசித்து இருக்கிறது உங்களுக்கு தெரிய வரும்.
ம் ம் ஓகே. ஓ, இதுதான் ரியல் ஃபேக்டர் ஆஃப் ஃபாஸ்டிங்.
ஆமாம், பசி.
Okay. ம்
அதே மாதிரி இந்த 30 நோன்பு இருக்கிற காலங்களில் கெட்டதை பேசக்கூடாது, கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடாது, கோபமாக இருக்கக்கூடாது, கோபத்தையும் கட்டுப்படுத்தணும்.
ம் ம் ம்
அதாவது நோன்பு இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, மனிதனுக்கு உடலை வருத்துறீங்க, நீங்கள் உடலை வருத்தும் போது என்ன ஆகும்னு சொன்னால் கோபம் வரும்.
ம் ம் ம்
ரெண்டாவது வந்து பொறுமை இழந்துருவீங்க.
ம்
மூணாவது வந்து என்ன, உடல் உஷ்ணமாகும்.
ஆமாம். ம்
அப்போ உங்களால் தொடர்ச்சியாக வேலை செய்ய முடியாத இந்த தன்மைகளை எல்லாம் பொறுத்து கொள்ள, அல்லாவுக்காக பொறுத்து கொள்வதற்கு ஒரு பிராக்டிஸு.
ம் ம் ஓ, ஒரு பேஷன்ஸ், ஐ மீன் ஒரு பொறுமையை காக்கிறதுக்கு கடவுள் கொடுக்குற ப்ராக்டிஸ்.
நல்ல, ஆமாம், அதாவது நல்ல பழக்க வழக்கம், அதாவது நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தணும்.
ம்
நோன்பு காலத்தில் கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது, தடித்த வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது.
ம் ம்
அதே மாதிரி கோபத்தை கட்டுப்பாட்டில் வைக்கணும், கோபப்படக்கூடாது.
ம் ம்
அதே மாதிரி பசியை புரிந்திருக்கணும்.
ம்
அதே மாதிரி தனிமையில் அல்லாஹ்வுடைய திக்ரில் இருக்கணும், அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் இருக்கணும், தொழுகை வணக்கங்களை நாட்டத்தில் இருக்கணும்.
ம் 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 ம்
அல்லாஹ்வுடைய நாட்டமாக நீங்கள் இருந்து ஏழை எளிய மக்களுடைய கஷ்டத்தையும் வறுமையையும் நீங்கள் உணர்வதற்கு அது வாய்ப்பாக இருக்கும்.
ம் ம் ம்
அதனால நீங்கள் நோன்பு இருப்பது கடமையாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் அதனுடைய நிலை.
ம் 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 ஸோ மற்ற தொடர்ந்து இந்த வீடியோவோட ரெண்டாவது பாட்டையும் கேளுங்க. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Tmml Sheik.